அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபரமணி நம சர்க்குருநாதா சர்முகநாதா அருபெரும் ஜோதி அக தீசா மார்மோ ஆர்மோ ரங்கமகா தீசிகா நம ஆர்மோ ரங்கமகா சர்க்குருவே நமோ மார்மோ ரங்கமகா ஜோதியை நமவம் சரவண ஜோதியை நமோ நம எல்லா உயிரின் புற்றுவாழ்க பருவமழை தவறது வெயட்டும் முருகனூர் அனைவருக்கும் கிடைக்கட்டும் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சிவ மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவு முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் மங்காரக்குடி துறையூர் கிளை திருநெல்வேலி இன்றைய அன்னதான உபயதாரர்கள் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பதார்கள் மூளை அவர்கள் மகன் ராம்குமார் என் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸைஸ் சகானா உங்கள் இருக்கிறது யோசை குழம்பு சில உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் உங்கள் மேற்கொள்கிறாரிய வெற்றி அடையணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி ஆரோக்கிய ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி மினிந்து வேண்டி நோய் தீர்க்கணம் கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கி வருகிறோம் முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா வாய்ப்பளித்த ஆறுமுக அரங்கமாக சுவாமிகள் வாழ்க வாழ்க ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்காரா குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் அகத்தீசாயனம் ஓம் ஆறுமுகா ரங்கமகாதேசிகாயனம